Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் சிம்ம ராசினியர்களுக்கு பார்க்க போகிறோம். சிம்ம ராசினியர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். தற்போது ஆங்கில மாதத்தில் நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஏப்ரல் மாதத்தில் நிறைய முக்கியமான நாட்கள் வரும். அதில் ஒன்றாவது ஒரு முக்கியமான நாள் தற்போது வர இருக்குது. அது எந்த நாள்னா ஏப்ரலுடைய 27ஆம் தேதி. ஏப்ரலுடைய 27ஆம் தேதி அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? ஏப்ரலுடைய 27ஆம் தேதி தமிழ் மாதத்தில் முதல் மாதமான சித்திரையுடைய 14ஆம் நாள், கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமாவாசையாக வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இது ஒரு சாதாரண அமாவாசை கிடையாது, மிகவும் எச்சரிக்கையான ஒரு சக்தி வாய்ந்த அமாவாசை என்று சொல்லலாம். அப்படி என்ன சக்தி வாய்ந்த அமாவாசை அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு அதிரடியான அமாவாசை என்று சொல்லலாம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை சித்திரை மாதத்தில் வருது. இந்த அமாவாசையில் நிறைய கிரக மாற்றங்கள், கிரகங்களிடையே சில முக்கியமான சேர்க்கையெல்லாம் வந்து இருக்குது. இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அந்த தலையெழுத்து சிம்ம ராசிக்கு என்ன மாதிரி மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சிம்ம ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு எப்படி தலையெழுத்து மாறும், என்ன மாதிரி மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கிரகநிலைகள், கிரகங்களுடைய சேர்க்கை இதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் பலன் கிடைக்கும். அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி சித்திரை மாத அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசைன்னு சொன்னல, இந்த அமாவாசையில் உங்கள் ராசிக்கு ஒரு ஆஃபரானது இருக்குது. கடன் பிரச்சனையை கச்சிதமாக சரி செய்ய ஒரு கைப்பிடி கல்லுப்பை உங்கள் கையில் வைத்து இப்படி ஒரு பரிகாரம் வீட்டில் செய்யணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் கடன் கச்சிதமாக முறியடிக்கும். அதுக்கு என்ன செய்யணுங்கிற அந்த பரிகாரம் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பரிகாரத்தை நோட் பண்ணி பயன்பெறுங்க. தமிழ் மாதம் பிறந்து இந்த தினம் வரக்கூடியது முதலாக இது சொல்லலாம். அதாவது என்ன சொல்கிறேன்னா, தமிழ் மாதம் பிறந்து வரக்கூடிய சித்திரையில் வரக்கூடிய முதல் அமாவாசை இந்த அமாவாசை. அதை தான் அப்படி சொன்னேன். இந்த அமாவாசை தினத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீர சுலபமான முறையில் கல்லுப்பு பரிகாரத்தை இப்படி செய்தீங்கன்னா நல்லது. அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன், தெரிந்து கொள்ளுங்கள். அமாவாசை தினத்தில் உங்கள் குலதெய்வத்தை வேண்டி நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தின் மூலம் உங்களுக்கு உடனடியாக கைமேல் பலன் கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் பலனடைய பாருங்கள். ஆக்சுவலி கடன் தீர செய்ய வேண்டிய இந்த பரிகாரத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்பு ஒரு முக்கிய விஷயம். இந்த அமாவாசை தினத்தில் உங்களுடைய வீட்டில் முன்னோர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணங்கள் தவறாமல் செய்து விடுங்க.
குறிப்பாக இந்த தினம் உங்களுடைய வீட்டில் குலதெய்வத்தை மனதார நினைத்து குலதெய்வ வழிபாடு செய்வது நல்ல பலனை கொடுக்கும். இதை ரெண்டையும் ஆக்சுவலி செய்துட்டு தான் பரிகாரம் செய்யணும். சரி, இப்போது பரிகாரம் எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. கடன் தீர கல்லுப்பு பரிகாரத்தை பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு உகந்த நேரம் காலை 6 மணிலேருந்து 7 மணி வரை. அப்படி இந்த பரிகாரத்தை இந்த நேரத்தில் செய்ய முடியல அப்படின்னா மாலை 6 மணிலேருந்து 7 மணி வரை நேரம் நல்லாயிருக்கு. இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரம் இந்த பரிகாரத்தை செய்து முடித்து விட வேண்டும். ஃபஸ்ட்டு ஒரு மஞ்சள் நிற சதுர வடிவ துணியை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. மஞ்சள் நிற சதுர வடிவ ஒரு துணியை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. அப்புறம் உங்களுடைய உள்ளங்கையில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை எடுத்து வைத்து பூஜையில் அமர்ந்துக்குங்க. அப்புறம் உங்கள் குலதெய்வத்துடைய பெயரை 3 முறை சொல்லி எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அனைத்தும் தீர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அப்புறம் அந்த மஞ்சள் துணியில் உப்பை வைத்து விடுங்க. வைத்ததுக்கு பின்னாடி ஒரே ஒரு பிரியாணி இலையின் மேல் உங்களுடைய கடன் தொகையை எழுதி அந்த கடன் பிரச்சனை தீக்கிரம் தீர வேண்டும் என்று அதில் எழுதுங்க. இப்போ உதாரணத்திற்கு 50 ரூபாய் கடன் இருக்குது அப்படின்னா அந்த கடன் சீக்கிரம் அடைய வேண்டும் என்று எழுதி இந்த பிரியாணி இலையை கல்லுப்போடு வைத்து விடுங்க. இதோடு ஒரு வசம்பு துண்டையும் வைத்துருங்க. அப்புறம் மஞ்சள் துணியை ஒரு நூலால் முடிச்சு போட்டு கட்டி உங்களுடைய நிலைப்படியில் வெளிப்பக்கத்தில் கட்டி விடுங்க. இதை நீங்கள் இந்த அமாவாசையில் செய்துட்டிங்கன்னா அடுத்த மாதம் அமாவாசை அன்று மஞ்சள் துணிக்குள்ளே இருக்கக்கூடிய உப்பை மட்டும் எடுத்து தண்ணீரில் கரைத்துடுங்க. தண்ணீரில் கரைக்கும் போது உங்களுடைய கடன் கரைவது போல் எண்ணிக்கொண்டே உப்பை கரைத்து விட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உப்பு கரைவது போல் கடன் கரையும். ஒவ்வொரு மாதம் அமாவாசை வரும்போது பழைய உப்பை தண்ணீரில் கரைத்து விட்டு புதிய உப்பை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த மஞ்சள் துணியில் வைத்து மஞ்சள் துணியில் இருக்கக்கூடிய மற்ற பொருட்களை எல்லாம் அப்படியே அந்த மஞ்சள் துணியில் வைத்து நிலை வாசப்படியில் கட்டி வரணும். இதனால் உங்களுடைய பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் கூடிய விரைவில் ஒரு தீர்வு கிடைக்கும். ஆக்சுவலி கடன் பிரச்சனைக்கு மட்டும்தான் இந்த பரிகாரம் செய்யணுங்கிறது கிடையாது. வேறு பிரச்சனை இருந்தால் கூட செய்யலாம். உதாரணத்துக்கு நகை கடன் இருக்குது அப்படின்னா நகை கடன் இருக்கிறவங்க இந்த பிரியாணி இலையில நகைக்கடன் தீர வேண்டும் என்று எழுதி கொள்ளுங்க. நம்பிக்கையோடு இந்த சுலபமான ஒரு பரிகாரத்தை செய்து வந்தால் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த நிறைய நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் நிகழும். அந்த நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. அவ்வளோதாங்க உங்களுக்கான பரிகாரம். இந்த பரிகாரம் நீங்கள் செய்து பலனடையணுங்கிறதுனால தான் ஃபஸ்ட்டு பரிகாரத்தை ஷேர் பண்ணேன். இப்போ நெக்ஸ்ட்டு பரிகாரத்தோடு உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் அமாவாசையில் நீங்கள் பெற போகிறீங்கிறத சொல்ல போகிறேன். உங்களுக்கான பரிகார பலனை தெரிஞ்சுக்குங்க. சிம்ம ராசி மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ சிம்ம ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ பாருங்கள். கிரகணியில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்குங்க.
தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, கலஸ்தரஸ்தானத்தில் புதன் சனி, அஷ்டமஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன், பாக்கியஸ்தானத்தில் சந்திரன், தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய். இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வல வரப்போகுது. கிரகங்கள் இப்படி வல வருவது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்கள் இந்த சனி டைம் இருக்குது. அதாவது இந்த சனி டைம்னா அமாவாசை டைம் இருக்குது. கரெக்டாக ராகு கேது பயிற்சி நடக்க போகுது. ராகு வந்து அஷ்டமஸ்தானத்துலேருந்து கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. கேது தனவாக்கு குடும்பஸ்தானத்துலேருந்து ராசிக்கு மாறுறாரு. புதன் அஷ்டமஸ்தானத்துலேருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த கிரக மாற்றங்கள், கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதுதான் என்னங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன பலன்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. சொல்ல உயிர் என்பதற்கேற்ப சொல்லும் சொற்களை வெல்லக்கூடிய சொற்களாக காட்டி உண்மையும் உழைப்பும் இரு கண்கள் என வாழ்ந்து காட்டக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய மனக்கவலைகள் மாறிவிடும். நல்லவர்கள் உதவி உங்கள் மனதை மகிழ்விக்கும். நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சும் மற்றவர்களால் வேதவாக்காக ஏற்றுக்கொள்ளப்படும். ஆன்மீக உணர்வோடு செய்த நற்செயல்கள் தகுந்த பலனை உங்களுக்கு தரும். வீடு, மனை, வாகன வகைகள் புதியவை வாங்கவும் இருப்பவற்றை சீர்திருத்தம் செய்யவும் நல் வாய்ப்புகள் வந்து சேரும். இந்த மாதிரியான பல மாற்றங்கள் உங்களுடைய லைஃப்பில் ஏற்படும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் உத்தியோகத்தில் உங்களுக்கு அரசு துறை மற்றும் தனியார் துறைகளில் உள்ளவங்க உங்கள் பணியின் பொருட்டு பல்வேறு இடங்களுக்கு சென்று வர வாய்ப்பு நேரலாம். மனதில் புதிய உற்சாகமும் பொருளாதார வரவுகள் எதிர்கால வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய வகையில் பலன்கள் நடக்கும். அப்புறம் வியாபாரக்காரங்களுக்கு லாபமானது கிடைக்கும். லாப விகிதங்களை கணக்கில் கொண்டு புதிய மூலதானத்தை தொழிலில் போடுவது நல்லது. சொகுசான ஆடம்பர பொருட்கள் விற்பனை செய்வது செய்யலாம். உங்கள் தொழிலில் இதனால் நல்ல முன்னேற்றம் அடைந்து மேன்மையானது பெறுவீங்க. அதுக்கப்புறம் பெண்கள் அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியவர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் நிர்வாகத்திடமிருந்து தேவையான சலுகைகளை பெற முடியும். சேமிப்பு செய்து பணத்தை குடும்பத்தின் சுப செலவுகளுக்காக பயன்படுத்தலாம். அப்புறம் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா தனக்குள்ள திறமையை நன்கு வளர்த்து கொண்டு புதிய வாய்ப்புகளை நிரந்த பொருளாதாரத்தை பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கை நடத்துவீங்க. அதுக்கு உங்களுக்கு ஏதுவாக சூழ்நிலை அமையும். இசைக்கலைஞர்கள் பாராட்டு பெறுவது இந்த அமாவாசைக்கு பிறகு உறுதியாக இருக்குது. அப்புறம் அரசியல்வாதிகளாக இருந்தீங்கன்னா நீங்கள் அனுகூலமான செயல்பாட்டை தேவையான நேரத்தில் தடையின்றி பெறுவீங்க. பிறருக்கான நடத்தி தர வேண்டிய பணிகள் நடக்கும். ஆன்மீக எண்ணங்கள் செயல்பாடுகள் மனதில் ஊற்றெடுப்பதால் தெய்வ காரியங்கள் விருப்பத்தோடு செய்வீங்க. அப்புறம் மாணவர்கள் வேலைவாய்ப்பு பெறுவீங்க. கல்வி செலவுக்கு தேவையான பொருளாதார தேவைகள் எளிதாக கிடைக்கும். நண்பர்களோடு உரையாடுவது புதிய ஞானம் பிறக்கும். தெய்வ நம்பிக்கை பெருகும். ஸோ இதனால் மனம் அமைதியாக இருக்கும். மொத்தத்தில் இந்த அமாவாசை உங்களுக்கு ஒரு சூப்பராக இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஆனால் அதுக்கு நீங்கள் கரெக்டாக நடந்துக்கணும். நான் சொன்னதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களே, அதற்கேற்ப நீங்கள் நடந்து பயன்பெறுங்க.
ஸோ நீங்கள் நடந்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் சிம்ம ராசிக்கார நேர்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போகிற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். நன்றி.